Welcome to Salem Resale Real Estate. நம்ம சேனலுக்கு மொத மொத வந்திருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட பட்ஜெட் தந்தாப்புல வீடுகள், வீட்டு மனைகள், தோட்டங்கள் எல்லாமே நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரப்படுத்துகிறோம். அந்த வீடியோவை பார்த்து டைரெக்டாக அவங்களுக்கு நீங்கள் கால் பண்ணி பேசிக்கலாம். அதுவும் இல்லாமல் ஒரு சொத்தை வாங்குறோன்னா கண்டிப்பாக லீகலை பர்ஃபெக்டாக செக் பண்ணிவிட்டு அந்த சொத்தை நீங்கள் வாங்கிக்கோங்க. ஒரு சூப்பரான இடம் plot விற்பனைக்கு வந்திருக்குங்க. Salem டு சென்னை பைபாஸ் ரோட்டில் masinayaganpatti பைபாஸ் டச்சிலேயே இந்த ஒரு இடம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. டோட்டலாக 3600 சதுரடிங்க. டோட்டல் ஸ்கொயர் ஃபீட் 3600 சதுரடிங்க. 40க்கு 90 அந்த அகல நீளத்தில் இருக்குங்க. வடக்கு திசைங்க, வடக்கு திசைங்க. பிளாட்டுக்கு முன்னாடி 30 அடி ரோடுங்க. 30 அடி ஹைவே டச்சிலேயே இந்த ஒரு இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஒரு சதுரடி ரேட்டு 3500 ரூபா சொல்கிறாங்க. ஒரு சதுரடி ரேட்டு 3500 ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் இடத்த பார்க்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. அவர் இடத்த கூட்டிகிட்டு போய் காட்டுவாங்க. Salem டு சென்னை பைபாஸில் Salem மாநகராட்சிக்கு ரொம்ப ரொம்ப நேரஸ்டாக masinayaganpatti பைபாஸ் டச்சிலேயே இந்த ஒரு இடம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. 3600 சதுரடிங்க. 40க்கு 90 அந்த அகல நீளத்தில் இருக்குங்க. வடக்கு திசைங்க. இடத்துக்கு முன்னாடி 30 அடி ரோடுங்க. அதாவது இப்போ ஹைவே டச்சிலேயே இந்த ஒரு இடம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஒரு சதுரட ரேட்டு 3500 ரூபாங்க. 3500 ரூபாங்க. டோட்டல் ஸ்கொயர் ஃபீட் 3600 சதுரடி இருக்குங்க. நீங்கள் இடத்த பார்க்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. அவர் இடத்த கூட்டிகிட்டு போய் காட்டுவார். ஃபஸ்ட்டு இடத்த பாருங்கள். இடம் உங்களோட மனசுக்கு பிடிச்சா ரேட்டை பொறுத்த வரைக்கும் டேரெக்டாக நீங்கள் ஓனர்ட்டே நீங்கள் பேசிக்கலாம். அது இல்லாமல் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நீங்கள் அப்பப்போ நீங்கள் பார்க்கணுன்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம போடுற வீடியோவை அப்பப்போ பார்த்து அப்பப்போ போய் நீங்கள் இடத்த ஃபஸ்ட்டு போய் பாருங்கள். ஏன்னா நீங்கள் இடத்த நீங்கள் போய் பார்த்தீங்களா தான் உங்களுக்கு வந்து உங்களோட மனசுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் நீங்கள் தாராளமாக நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இடத்த பார்க்கணுன்னா டிஸ்பிளேல இருக்க அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அது இல்லாமல் உங்களோட சொத்தை விற்கணும் அப்படின்னா நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணுறோங்க. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கங்க.